Welcome back. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சைலோ மாமு. 7 சீட்டரில் நல்லா மாசாக கெத்தாக லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவும் உங்களுக்காகத்தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா சைலோ E4 வேரியண்ட்டுங்க. 2010 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இப்போ நம்மள்ட்ட இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளோட 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர் தான் போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகல. வண்டியோட சீட் கவரும் நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, ரூஃப் ஏசி வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 7 சீட்டரில் நல்ல லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து ஒரு வரப்பிரசாதம். அந்த அளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வெஹிக்கிளுமே ரேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.